மா, என்ன பண்ணுறீங்க?
என்னங்கண்ணே, நான் வேறு கோதுமை பொறுக்கிக்கிட்டு இருக்கிறேன்.
எதுக்குமா?
கச்சாயம் சொல்லலான்னு.
ஐ கச்சாயமா?
கோதுமை கச்சாயம் ஆட்டி சுட்டோம்னா சூப்பராக இருக்குது.
ஆ. ஓ, வரகோதுமை போட்டு செய்கிறதுல.
வரக்கோதும்பையே ஆட்டணும்.
சரி, அதுக்கு பொறுக்கிட்டு இருக்கீங்களா?
ஆ, பொறுக்கி சுத்தம் பண்ணி வரக்கோதும்பி போட்டு ஆட்டினா
ஆ. ஆ, சரி.
வெல்லமெல்லாம் போட்டு ஆட்டணும்.
ஆ, சரிங்க.
வெல்லம், ஒரு ஏலக்காய் எல்லாம் போட்டு ஆட்டி சுட்டால் சூப்பராக இருக்கும்.
ம். சரி, எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
ங்களா?
ஆமாம், கழுவி இந்த தண்ணி கீழே ஊற்றிட்டு அப்புறம் தான் போட்டு ஆட்டணும்.
ஆ. ஆ, சரி.
ஊற்றுறேன்.
ம். அம்மா ஆட்டிடலாமா?
ஆ, ஆட்டலாம்.
நல்லா தண்ணி தெளிச்சு ஆட்டணும் ஏம்மா?
ஆ, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு ஆட்டணும்.
நிறைய ஊற்றக்கூடாது.
ஆ, நிறைய ஊற்றினா தண்ணியாட்ட போகும்.
சரி.
அப்புறம் வெல்லம் போடணுமில்ல.
ஆ. ஓ, அதுலேயே வெல்லம் போட்டுருவோண்ணே.
ஆ, இதுலேயே வெல்லம்.
ஆட் முக்கால்வாசி ஆட்டி முடிச்சோன்னே போடணும்.
ஆ, நல்லா உளுந்தாட்டம் மட மட மடன்னு வரும்.
சரி. ஆ, சரி. ஆட்டியாச்சா?
சொல்லுங்கண்ணே, ஆட்டியாச்சு.
நல்லா நைஸ் ஆட்டியாச்சு.
பாரு, இந்த பதத்துக்கு இந்த பதமாக வரும்.
ஆ.
நான் உளுந்தாட்டம் நல்லா ஆட்டி எடுத்துட்டு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு இது ஏலக்காய் மூணே போட்டுக்கலாம்.
உளுந்து மாதிரி ஆட்டி எடுத்துக்கோணும். அடுத்தது ஏலக்காய் வாசனைக்கு ம், போட்டுக்கலாமா?
ம்,
இதெல்லாமே இதெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ, சரி போடலாம். போடணும்.
அப்போ தான் நல்லா மணமாக வரும்.
ம்,
நாலஞ்சு ஏலக்காய், அப்புறம் ஒரு உருண்டை எடுத்துருக்குறோம் வெல்லம்.
இந்த வெல்லம். ஆ, ஒரு உருண்டை.
ஆ, ரெண்டு டம்ளரு கோதுமை போட்டிருக்கிறோம் இல்லை?
ஆமாம்,
ஆ, இதெல்லாம் போட்டு ஆட்டிக்கணும்.
போட்டு ஆட்டி.
வெல்லம் போட்டாச்சு.
ம்,
ஆட்டுங்க. வெல்லம் போட்டு ஆட்டி எடுத்துடணும். ம், வெல்லம் கரைஞ்சோன்னே.
ஆ, ஆமாம், கரைஞ்சா எடுத்துடலாம்.
ம், சரி, எடுத்துட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அம்மா நல்லா ஆட்டிகிட்டு இருக்காங்க. வெல்லத்தை போட்டாச்சு. ஏன்னா இப்படி செஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா முழு கோதுமையை போட்டு நல்லா ஆட்டி, ஊறவெல்லாம் வைக்கக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போட்டு ஆட்டி எடுக்கணும். வெல்லம் நல்லா நைஸானதுன்னு எடுத்துடணும். இல்லைம்மா?
ம், இந்த ஆட்டியாச்சு.
எடுத்துடலாம். ம்,
இதை எடுக்கிறேன் பாரு. ஆ, ஏங்க நீ?
சுட்டுடலாமா? எண்ணெய் காஞ்சிருச்சு.
ஓ, ஆ, இந்த நான் வேறு போடுறேன் பாரு.
நான் காய வச்சு விட்டேன், நீங்கள் ஆட்டிட்டு வர்றதுக்குள்ள. ம். ஆ, சரிம்மா. சூப்பராக இருக்குது இன்னைக்கு இல்லைம்மா?
ம்,
இது கொஞ்சம் பெருசு பெருசாக போடணும். ஏம்மா
ஆ பெருசு பெருசாக போடணும்.
எல்லாரும் இதே மாதிரி ஆட்டி சுட்டு பாருங்க.
சுட்டு பாருங்க,
ஆமாம்
சுட்டு சாப்பிட்டு பாருங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு லைக் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ நல்லா செவக்கூடணும்.
நல்லா செவந்து வரணும்.
ஆ நல்லா செவந்து வந்தால் நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். சுட்டு சாப்பிட்டு பாருங்க மக்களே.
மெது மெதுன்னு இருக்கும், சாஃப்டாக இருக்கும்லம்மா, மொறு மொறுன்னு இருக்காது, சாஃப்டாக இருக்கும்.
சாப்பிட்டா மொறு மொறுன்னு முறுக்கு சுட சுட எடுத்து சாப்பிட்டா.
எடுத்து சாப்பிடும்போது ஆ அது நல்லாயிருக்கும். ஆனால் அதை நம்ம முதல்லலாம் செய்வோம் அடிக்க ஒருக்கா, இப்போ நம்ம செய்கிறது இல்லை.
ஆமாம்.
கோதுமை மாவுலேயே செஞ்சுக்கிறோம். இது வந்து கோதுமையை போட்டு ஆட்டி சுட்டது, ரொம்ப சு சுவையாக இருக்கும்.
ஆ ஆட்டி சுடணும்.
நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அடசல் போட்டாச்சு, இதை எடுக்க போகிறோம். சரி ம்
இப்படி செவக்க விட்டுறணும். செவக்க வச்சு எடுத்தோம்னா நல்லா சாப்பிட்டாவும் இருக்குது.
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் நானே சாப்பிட்டு. இப்படி ஆட்டி செய்யணும் இல்லை, அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனி இருக்கிறதெல்லாம் போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டு எடுத்துடலாம்.
எல்லாம் போட்டு எடுத்தாச்சு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கல்லில் ஆட்டி கோதுமை போட்டு ஆட்டி வெல்லமெல்லாம் போட்டு சுட்ட கச்சாயம் ரெடி ஆயிடுச்சு. சுட்டாச்சா?
ஏன் சுட்டாச்சுப்பா. சாப்பிட்டு பார்க்கலாமா?
ஆ சாப்பிட்டு பார்க்கலாம். எடுத்து பிச்சு காட்டுங்கம்மா.
ம் இந்த நீ சாப்பிட்டு பாரு.
சூப்பராக வந்துருக்குதுமா.
ம்
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நானும் சாப்பிட்றேன்.
ம் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு.
நீங்களெல்லாம் செஞ்சு பாருங்க. ம் செஞ்சு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்க
சொல்லுங்க, அம்மா செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.
ம் பாய்.